வரலாற்றை மாற்றிய பொருளாதார விமர்சன நூல்களில் ஒன்று, கார்ல் மார்க்ஸின் தாஸ் காப்பிடல் குறித்து ஒரு நிமிட பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தேழு இல் வெளியிடப்பட்ட இந்த மான்யுமெண்டல் படைப்பு முதலாளித்துவ உற்பத்தி முறையின் ஆழமான, சமரசமற்ற ஒரு பகுப்பாய்வு ஆகும். இந்த அமைப்பை இயக்கும் மறைக்கப்பட்ட விதிகளை மார்க்ஸ் வெளிப்படுத்த முற்பட்டார். இதன் மையக் கருத்து லாபத்தின் ஆதாரம் உபரி மதிப்பு. தொழிலாளர்களுக்கு அவர்கள் உயிர் வாழத் தேவையான ஊதியம் மட்டுமே வழங்கப்படுகிறது, அதுவே அவர்களின் உழைப்புச் சக்தியின் விலை. ஆனால் ஒரு நாளில் அவர்கள் உருவாக்கும் மொத்த மதிப்பு இதைவிட மிக அதிகம். அவர்கள் உருவாக்கும் மதிப்புக்கும் அவர்களுக்கு கிடைக்கும் கூலிக்கும் உள்ள வித்தியாசம்தான் உபரி மதிப்பு, அதாவது ஊதியம் வழங்கப்படாத உழைப்பிலிருந்து எடுக்கப்படும் லாபம். மார்க்ஸை பொறுத்தவரை இதுவே சுரண்டலின் அடிப்படை. இந்த மூலதனத்தை திரட்டுவதற்கான தொடர்ச்சியான உந்துதல் தொழிலாளர்களை அந்நியமாக்கலுக்குள் தள்ளுகிறது. அவர்கள் தாங்கள் உருவாக்கும் பொருட்களிலிருந்தும் தங்கள் சொந்த படைப்புத் திறனிலிருந்தும் விலக்கப்படுகிறார்கள். இந்த அமைப்பு கடும் போட்டி மற்றும் லாபத்தை துரத்தும் முடிவில்லாத தேடலால் தூண்டப்பட்டு இயல்பாகவே நிலையற்றது என்றும், இது அதிகரித்து வரும் ஏற்றத்தாழ்வுகளுக்கும் பொருளாதார நெருக்கடிகளுக்கும் வழிவகுக்கும் என்றும் மார்க்ஸ் கணிக்கிறார். தாஸ் காப்பிடல் ஒரு கடினமான புத்தகம் மட்டுமல்ல, அது வர்க்கப் போராட்டம் மற்றும் நவீன உலக பொருளாதாரத்தை வடிவமைக்கும் சக்திகளை புரிந்து கொள்வதற்கான ஒரு அடிப்படை கருவியாகும்.